Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலம் அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தின் ஆகம கோவில் அருள்மிகு குமரேசன் உடனுறை வள்ளி தெய்வானை முகத்தில் வியர்வை துளிகள், பக்தர்கள் பரவசம். இதனை காண ஏராளமான பக்தர்கள் படையெடுப்பு. சிக்கல் சிங்காரவேலன் திருவுருவ சிலையின் முகத்தில்தான் இப்படி வியர்வை துளிகள் வருவது வழக்கம். தற்போது விருத்தாசலம் குமரேச கடவுள் முகத்திலும் வியர்வை துளிகள் சுரப்பது பக்தர்களால் அதிசயமாக பார்க்கப்பட்டு வருகிறது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருள்மிகு பெரியநாயகி உடனுறை பழமலைநாதர் என அழைக்கப்படும் விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தின் வடமேற்கு திசையில் முருகப்பெருமானே 28 ஆகம லிங்கங்களை அமைத்து ஆகம கோவிலில் வழிபட்டதாக ஐதீகம் உள்ளது. இந்த ஆகம கோவிலில் 1995ஆம் வருடத்திலிருந்து வருடா வருடம் பன்னிரு திருமுறை வழிபாட்டு மன்றம் அருள்மிகு பழமலைநாதர் திருக்கோவில் சார்பில் கந்தபுராணம் முற்றோதல் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த வருடம் உச்சிக்கால பூஜையை முன்னிட்டு அருள்மிகு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் குமரேச கடவுளாக பக்தர்களுக்கு காட்சி அளித்து வரும் நிலையில் மூவருக்கும் அபிஷேக அலங்கார தீபாரதனை காட்டிய பின் கந்தபுராணம் பன்னிரு திருமுறை முற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருந்த போது அருள்மிகு வள்ளி தெய்வானை ஸ்ரீ குமரேசர் திருவுருவ சிலைகளின் திருமுகத்தில் வியர்வை துளிகள் புறப்பட்டு நெஞ்சி பகுதி வரை வியர்வை சுரந்து ஊற்றியதை கண்ட பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற மூவருமே இங்கே வந்திருந்து செவிமடுத்து கேட்டதால் அவர்களுக்கு வியர்வை சுரப்பதாக பரவசமடைந்து அனைத்து பக்தர்களிடமும் இதை கூறியதன் பெயரில் ஏராளமான முருக பக்தர்கள் கோவிலை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்து உள்ளனர். இதனை அறிந்த நகரமன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் டாக்டர் முருகதாஸ் அவர்களோடு வந்திருந்து அந்த அதிசய காட்சிகளை கண்டுகளித்து முருகப்பெருமானை வணங்கி பேரருளை பெற்றுச் சென்றனர். இந்தியாவிலேயே எந்த கோவிலிலும் இல்லாத ஆகம கோவில், அதுவும் முருகப்பெருமானே ஆகம கோவில் அமைத்து 28 சிவலிங்கங்களை வழிபட்ட ஸ்தலமாக இந்த ஆகம கோவில் இருப்பதே விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தின் சிறப்பாக அமைந்துள்ளது என பக்தர்கள் கூறுகின்றனர். மேலும் பல செய்திகளை தெரிந்து கொள்ள இனியா செய்திகளை பின்தொடருங்கள்.
என்ன பிரச்சனை?
தந்தி டிவி.
யா.